Namakkal மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை நீர்நிலைகள் மற்றும் மயானத்தில் கொட்டி எரியூட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர். மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் செயல்படும் நகராட்சி நிர்வாகத்தின் அலட்சிய போக்கு குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
இன்றைய சூழலில் குப்பை பிரச்சினை என்பது நகரங்கள் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு பெரும் தலைவலியாக மாறியுள்ளது. ஏனெனில் இது நிலச்சரிவுகள், நிலத்தடி நீர் மாசுபடுதல் மற்றும் ஆரோக்கிய அபாயங்கள் போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் நகராட்சியில் சேகரிக்கப்பட்ட குப்பை கழிவுகளை நீர்நிலைகள் மற்றும் மயானத்தில் எரியூட்டுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாக பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் குற்றஞ்சாட்டியுள்ளனர். இருபத்தி ஒரு வார்டுகளை கொண்ட பள்ளிப்பாளையம் நகராட்சிக்கு உட்பட்ட வீடுகள் மற்றும் தொழிற்சாலைகளிலிருந்து கழிவுகளை தினசரி இரு வேளைகளில் தூய்மை பணியாளர்கள் சேகரித்து ஆவாரங்காடு பகுதியில் உள்ள திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு எடுத்துச் சென்று குப்பைகளை தரம் பிரிப்பது வழக்கம். இந்நிலையில் கடந்த சில மாதங்களாக நகராட்சிக்கு உட்பட்ட வீடுகளில் சேகரிக்கப்படும் கழிவுகளை மட்டும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு எடுத்துச் செல்லும் ஊழியர்கள் தொழில் நிறுவனங்கள் மற்றும் மருத்துவமனைகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை காவிரி ஆற்றின் அருகே உள்ள கால்வாயில் வீசி எறிவதாகவும் மயானத்தில் கொட்டி எரிப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அங்கங்கே இருக்கக்கூடிய குப்பைகளை எடுத்துட்டு வந்து இதுல போட்டு குப்பை காடாக மாற்றுவதற்குண்டான அனைத்து விதத்திலையும் பணி நடந்துட்டு இருக்குது. நீங்க பின்னாடி பாக்குறது எரிமேடை. இன்னைக்கு எரிமேடை வந்து இன்னைக்கு குப்பை காடா காட்சி கொடுத்துட்டு இருக்கு. இது மாதிரியான அவல நிலையில தான் இன்னைக்கு பள்ளிப்பாளையம் மக்கள் இருந்து வருவாங்க. எனவே வந்து சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் இதற்கு கவனம் கொடுத்து இதற்காக திட்ட இந்த திட்ட கழிவுகளை வந்து சீர்திருத்தம் பண்ணுவதற்காக மத்திய மாநில அரசுகள் நிறைய நிதிகள் ஒதுக்கப்பட்டு பல்வேறு அதுக்கான இடங்களும் ஒதுக்கப்பட்டு அதற்கு உரிய ஊழியர்களும் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் இங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் அவர்களுடைய அலட்சிய போக்கால இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது.
கால்வாய் பகுதியில் கொட்டப்படும் குப்பைகளினால் ஆங்காங்கே அடைப்பு ஏற்பட்டு கழிவுநீர் தேங்கி நிற்பதால் துர்நாற்றம் வீசுவதோடு கொசுக்கள் உற்பத்தியாகி பொதுமக்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக புகார் எழுந்துள்ளது. இதுகுறித்து பலமுறை நகராட்சி அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. மேலும் பள்ளிப்பாளைய மயான பகுதிகளில் இறந்தவர்களை அடக்கம் செய்யும் இடங்களில் அதிக அளவு குப்பைகள் கொட்டப்படுவதால் இறந்தவர்களை அடக்கம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
இருபத்தி ஒரு வார்டுகளிலும் சேகரிக்கப்படக்கூடிய குப்பை தற்போது பள்ளிப்பாளையம் சுடுகாட்டிலே அங்க பாத்தீங்கன்னா பின்புற வழியாக வாசல் அமைத்து அங்கே மலை போல் குவிக்கப்பட்டு அங்கே வந்து தீயூட்டுகிறார்கள். இதனால் சுற்றுச்சூழல் மாசடைகிறது ஒரு பக்கம், மக்கள் உயிருக்கு அஞ்சி வாழக்கூடிய ஒரு துர்பாகிய நிலை பள்ளிப்பாளையம் மக்களுக்கு இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை.
மயான பூமியில் குப்பை கொட்டுவதற்கு அங்கு பணிபுரியும் ஊழியர்கள் எதிர்ப்பு தெரிவித்தும் நகராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டும் எந்த பயனும் இல்லை என சமூக ஆர்வலர்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இதன் காரணமாக குப்பை கொட்ட வரும் தூய்மை பணியாளர்களுக்கும் மயான ஊழியர்களுக்கும் இடையே தகராறு ஏற்படுவது வாடிக்கையாக உள்ளது. பள்ளிப்பாளையம் நகர் நல அலுவலரின் ஆலோசனையின் பேரில் மயான பகுதியில் குப்பை கொட்டப்படுவதாக தெரிவிக்கின்றனர் தூய்மை பணியாளர்கள்.
இந்த குப்பையை இங்க கொட்டா கொட்டாம இருக்கிறதுக்கு பார்க்கணும். அதே மாதிரி இந்த சுடுகாடு எரிக்கிறதுக்கு பாருங்க, கொட்டாய் எல்லாம் இருக்கு, அதையும் கட்டணும். இந்த சுடுகாடுங்கிறது சுடுகாடா இருக்கணும், சொர்க்க பூமியா இருக்கணும் பழையபடிக்கு. அதுதான் என்னுடைய கோரிக்கை. அது மாவட்ட ஆட்சியாளர், இந்த துறை அமைச்சர், அதே மாதிரி உங்க உள்ள எம்எல்ஏ, நகராட்சி நிர்வாகம் அனைவரும் ஒன்று கலந்து இந்த பழையபடிக்கு இதை வந்து சொர்க்க பூமியா கொண்டு வரணும்.
பள்ளிப்பாளையம் பகுதியில் செயல்படும் சாய ஆலை கழிவுகள் காவிரியில் கலப்பதால் ஏற்கனவே பல்வேறு உடல் உபாதைகளுக்கு பொதுமக்கள் ஆளாகியுள்ளதாக தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள், மத்திய மாநில அரசுகள் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்துள்ள போது நகராட்சி நிர்வாகம் ஏன் இத்திட்டத்தை முறையாக செயல்படுத்தவில்லை என கேள்வி எழுப்புகின்றனர். வீடுகள் மற்றும் தொழில் நிறுவனங்களில் சேகரிக்கப்படும் குப்பைகளை திடக்கழிவு மேலாண்மை திட்டத்திற்கு முறையாக பயன்படுத்தாமல் மக்களுக்கு இன்னல்களை ஏற்படுத்தி வரும் நகராட்சி நகர் நல அலுவலர் மீது மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுப்பதோடு இப்பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு காண வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.